உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம்? ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம்.
தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, நேற்றைய தினம் புதுவையில் அண்ணன் வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டிருந்தார். அதில் வந்து செய்தியாளர் ஒருவர் வந்து தேவையில்லாத வார்த்தைகளாம் கேள்வியில் கேட்டதுனால அண்ணன் வந்து ஒருமையில் பேசுனதாக செய்திகள் வந்து நமக்கு கிடைக்கப்படுதுங்க. இதில் என்ன இன்னைக்கு தகவல் அப்படின்னா, அண்ணன் மேலே கிட்டத்தட்ட மூன்று பிரிவில் வழக்கு பதியப்பட்டிருக்கு. அதாவது தகாத வார்த்தை திட்டுறது, கொலை மிரட்டல் விடுறது மற்றும் வந்து தாக்குதல், அந்த வகையில் மூணு பிரிவுக்கு கீழே அண்ணன் சீமான் மீது, அவர் மட்டும் இல்லாமல் அவரோட ஆதரவாளர்கள் மீதும் கட்சி தொண்டர்கள் மீதுமே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதுங்க. இது வந்து திமுக அரசு ஒரு காழ்ப்புணர்ச்சியில் பண்ணதாக பார்க்கலாம். ஏன்னா ஒரு தேர்தல் நேரத்தில் ஒரு மா ஒரு எந்த மாதிரியான கேள்விகளை கேட்கணும், இல்லை எந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க அந்த நிகழ்ச்சிக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகளை கேட்கணும், இல்லை பொதுவான அரசியல் கேள்வி கேட்கணும், இல்லை அப்படின்னா அவருக்கு இன்னும் அந்த இடத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் கேள்வி கேட்டாலும் யாராக இருந்தாலுமே கோவம் வரதான் செய்யும். ஆனால் இந்த திமுக விஷயம் வந்து இந்த அளவுக்கு பண்ணது வந்து ஒரு ரொம்ப ஒரு மட்டமான செயல் தான். நம்ம இப்படி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு வந்தது ஒரு பொதுத்தளம், பொதுத்தளத்தில் நீ ஒரு செய்தியாளராக இருக்க, அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பட்டது கேள்வி தான் கேட்கணும். தேவையில்லாத கேள்வி கேட்டால் நீங்களாக இருந்தாலும் சரி தான், நானாக இருந்தாலும் சரி தான், என்ன பண்ணணுமோ அதை பண்ணி தான் இருப்போம். இந்த வகையில் அண்ணன் பண்ணது சரிதான். அதனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கே இது பண்ணுறதில்ல. எதிர்கேள்வி கேட்கும் போது ஆத்திரமடைந்த சீமான், ஆஹா செய்தியாளர் ஒரு வெறுமையாக பேசிட்டாரு, இதனால வந்து அது பெரும்பருப்பு ஆ ஊ ஆ ஒன்று சத்தம் போட்டாலும் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. மக்களாகிய நீங்கள் வந்து இதை தெளிவாக புரிஞ்சுதான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இந்த வழக்கு வந்து நீங்கள் எத்தனை வழக்கு வேணால் போடுங்க, என்ன வேணால் முடக்குங்க, ஆனால் தமிழ் தேசத்தை தமிழர்களையும் உங்களால் முடக்கவும் முடியாது, வழக்கு போட்டு அடக்கவும் முடியாதுன்றதை இந்த காணொலி வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை மறக்காமல் கருத்து பட்டியலை பதிவிட்டு போங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.